நிறைய கதைகள் வந்து சிவபெருமான் எப்படி காசிக்கு வந்தார், விசாலாட்சி அம்மை எப்படி வந்தார், அவர் வரலாறு என்ன, காலபைரவர் எப்படி வந்து காசி மாநகரத்துக்கே காவலாளி முக்கியமானது. இப்போ வந்து கங்கையில திரிவேணி சங்கமத்துலலாம் வந்து குளிக்கும் போது தம்பதியர் சமேதர் உடுத்தி இருந்த ஆடையை எதுக்காக வந்து கங்கையில விட்டுறணும், திரிவேணி சங்கமத்துல விட்டுறணும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா? அது எதுக்கு அப்படின்ற காரணமும் வந்து அதுல தெளிவா தெரிஞ்சுது. அப்ப பார்த்தப்போ சரி, நாம காசி யாத்திரையுடைய வீடியோ போடுறதுக்கு முன்னாடி இது மாதிரி பல கதைகள் புராணங்கள் இருக்கிற விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஒரு 4-5 கதைகள் வந்து சொல்லி அதன் பிறகு காசி யாத்திரை போட்டா ஓரளவு நமக்கு அதற்கான தொடர்புகள் வந்து நமக்குள்ள ஒரு உணர்வு ஏற்படுத்தும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் இந்த காசி புராணத்தின் ஒவ்வொரு கதையாக நான் சொல்லிட்டு அடுத்து கடைசியாக வந்து காசி யாத்திரை வந்து போடலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம்.
வணக்கம் மக்களே. சென்ற முறை வந்து நான் காசி யாத்திரையில் வந்து அயோத்தி மற்றும் திரிவேணி சங்கமம் போன வீடியோலாம் நான் போட்டிருந்தேன், எல்லாரும் பார்த்தீங்க, சந்தோஷம். அடுத்த பகுதியாக காசியில் வாரணாசியில் சென்று காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி காலபைரவரெல்லாம் தரிசித்த அந்த ஒரு வீடியோ போடுறேன், கங்கா ஆரத்திலாம் பார்த்ததெல்லாம் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக சரி காசியை பற்றிய சில விவரங்களை நம்ம வந்து சேகரிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை நான் தேடி ஆய்வு செஞ்சப்போ அப்பா எவ்வளோ விஷயங்கள் கொட்டி கிடக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு கதை இருக்குதுங்க. அந்த கதைகள் எல்லாமே வந்து புராணங்கள், ஸ்கந்த புராணம், காசி புராணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காசி வரலாறு ஆகியவற்றெல்லாம் வந்துட்டு
பல கதைகளும் குறிப்புகளும் காணப்படுகின்றன. வாருங்கள், கதையை பார்ப்போம்.
சிவபெருமான் விஸ்வநாதராக காசியில் காட்சி தந்த அந்த வரலாறு என்ன, காட்சி தருகின்ற இன்றளவும் தந்து இறைவன் பக்தர்களை எல்லாம் காப்பாற்றி அருள்பாலிக்கும் அந்த வரலாறு என்ன அப்படின்றத நம்ம முதல்ல பார்ப்போம். கைலாயத்தில் பார்வதியோடு சிவபெருமான் இருக்கிறார். இருவரும் மகிழ்வாக இருக்கிறார்கள். அப்போ சிவபெருமானுக்கு வந்து காசியின் மேல் தனி பற்று. பொதுவா வந்து பற்று அறுத்தவர்கள் தான் வந்து பற்றில்லாதவன் பற்றினை பற்ற முடியும் அப்படின்றது வந்து ஒரு கூற்று. ஆனா சிவபெருமானுக்கே ஒரு பற்று. இந்த பற்று, அவருடைய பற்று எல்லாமே வந்து உலக மக்களின் நன்மைக்காக ஏற்படக்கூடியது. அதனால அவர் என்ன பண்றார், காசி மேல ஒரு பற்று வைக்கிறாரு. பற்றுன்னு சொல்ல முடியாது, காசி மேல ஒரு ஈர்ப்பு இருக்குது. அந்த ஈர்ப்பு வந்து காசியின் புனித தன்மையாலும் இருக்கலாம், அதன் ஆன்மீக சக்தியாலும் இருக்கலாம். அதனால அவர் என்ன நினைக்கிறாரு, காசியை ஒரு உலகம் மலாவிய ஒரு புனித தலமாக அனைவரும் அறிய செய்யும் வண்ணம் அந்த இடத்த வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறார். அப்படி நினைக்கிற விதத்துல அவருடைய திருவிளையாடல்கள் ஆரம்பமாகுது. அந்த ஆரம்பத்துலதான் ஒரு சம்பவம். அது என்ன சம்பவம்னா, இமயமலையில வந்து தட்சன் வந்து யாகம் பண்றாரு. தட்சன் யாருன்னா பார்வதி தேவியின் தந்தை, சிவபெருமானின் மாமனார். ஒரு வீட்டுல, நம்ம வீட்டுல விசேஷம் நடந்தா முதல்ல யாருக்கு நம்ம மரியாதை செய்வோம்? வீட்டுக்கு வந்தா மாப்பிள்ளைக்கு தான் கொடுப்போம். பொண்ணு மாப்பிள்ளைக்கு தான் முதல் மரியாதைலாம் நம்ம செய்வோம்.
சரிங்களா? ஆனா அந்த தட்சன் இருக்கார் இல்லைங்களா, அவர் கொஞ்சம் கர்வம், கொஞ்சம் இல்ல நிறையவே கர்வம் பிடிச்சவர். அவர் என்ன பண்றாரு, சிவபெருமானாலே அவருக்கு பிடிக்காது. ஏன்னா அவர் வந்து தட்சன் வந்து மிகப்பெரிய ஒரு மகாராஜா, பெரிய செல்வந்தர். அவர் கீழே வந்து தேவாதி தேவர்கள் எல்லாம் அவருடைய கட்டளைகளுக்கு அடிபணிந்து நடக்கிறவங்க. அப்பேற்பட்ட அவருக்கு தன்னுடைய மகளை வந்து பெரிய இடத்துல கொடுக்கணும், கல்யாணம் பண்ணணும்னும் போது பார்வதி தேவி என்ன பண்றாங்க, சிவபெருமானை காதலித்து அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படி சொல்லும்போது இவரால் தட்ட முடியல. எவ்வளவு பெரிய பெரிய தேவாதி தேவர்கள் தெய்வங்கள்லாம் வந்திருக்கும் போது எதற்காக அந்த சுடுகாட்டு சாம்பலை பூசி கொண்டிருக்கும் சிவபெருமானுக்கு நம்ம அழைப்பு விடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவர் அழைக்காம உதாசீனப்படுத்துறாரு. விஷ்ணு வந்திருக்காரு, பிரம்மா, விஷ்ணு, இந்திரன், மற்ற தேவாதி தேவர்கள், முனிவர்கள், ஞானிகள் அத்தனை பேர் வந்திருக்கும் போது அந்த இடத்துல சிவபெருமான் இல்லை. அப்பவாவது இந்த எல்லா தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் தெரியணும், முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமான் வராத இடத்தில் நாம வரலாமா அப்படின்னு ஒரு யோசனை இருக்கணும். யோசனை இல்லை. ஆனா அந்த மாதிரி இல்லாம எல்லாரும் வந்து அதுல கலந்துக்கிட்டாங்க. அந்த கலந்துக்கிட்டதுக்கான பலனையும் வந்து பின்னாடி நல்லா அனுபவிச்சாங்க. சரிங்களா? அப்புறம் என்ன ஆகுது, தாட்சாயணி, அதான் நம்ம பார்வதி தேவி என்ன நினைக்கிறாங்க, என்னடா இது, என் தந்தை வந்து இவ்வளோ பெரிய யாகம் நடத்துறாரு, தன்னுடைய கணவனை அழைக்காம அவர் பாட்டுக்கும் யாகம் நடத்துறாரு, எப்பேற்பட்ட அவமானம் தன் கணவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போய் தன் தந்தையிடம் வந்து முறையிடுறாங்க. எப்படி நீங்க இந்த மாதிரி என் கணவனை வந்து தள்ளி வச்சுட்டு இந்த யாகத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவர் சொல்றாரு, யாரு அந்த மண்டை ஓட்டை மாலையா போட்டுட்டு இருப்பாரே அவரையா, புலித்தோலை போய் ஆடையா அணிஞ்சிட்டு இருப்பாரு அவரையா, அவரெல்லாம் என்னால கூப்பிட முடியாது. மிக பெரும் ஞானிகளும் தேவர்களும் தெய்வங்களும் வந்திருக்கிற இடத்துல அந்த ஒரு சுடுகாட்டுல டான்ஸ் ஆடுறவர், அதாவது சுடுகாட்டுல நடனம் ஆடுறவரெல்லாம் நான் கூப்பிட மாட்டேன்னு கோபம் வந்துடுது பார்வதிக்கு. அந்த அம்மா சண்டை போடுறாங்க. கடைசியில பார்வதி தேவியையும் வந்து அவரோட வந்து அவமானப்படுத்துறாரு தட்சன். அந்த அம்மா தன்னுடைய அவமானம் தாங்க முடியாம என்ன பண்றாங்க, அங்க எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த அக்னி குண்டத்துல போய் விழுந்துடுறாங்க. இதெல்லாம் வந்து முக்கண்ணனாகிய சிவபெருமானுக்கு தெரியாதா? முக்காலும் உணர்ந்தவருக்கு இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சு அவர் என்ன பண்றாரு, ரெடியா இருக்காரு. எந்த விஷயம் நம்ம மனைவிக்கு ஏதாவது தவறா நடந்தா உடனே போய் காப்பாத்தணுன்றதுக்கு. அந்த அம்மா விழுந்த அந்த வேகத்துல சிவபெருமான் அங்க தோன்றி பட்டும் கடும் கோபத்தோடு தன் மனைவியின் உடலை அப்படியே தூக்கிடுறாரு. அதுக்குள்ள அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. அக்னியில விழுந்து பாதி எரிந்து அப்படியே இறந்துடுறாங்க. அந்த உடலை பார்த்து, தன் மனைவியின் உடல் எரிந்த உடலை பார்த்து அவங்க சிவபெருமான் வந்து துடிக்கிறார். அப்படியே கோபத்துல ருத்ர தாண்டவம் ஆடுறார். அங்க ஓடுறார், இங்க ஓடுறார், தோல்ல அந்த பிணத்தை போட்டுக்கிட்டு ஓடுறாரு, கையில வச்சுக்கிட்டு அலையிறாரு. ஒரு பெரிய ஒரு பிரளயமே உண்டாகுது. கோபத்துல அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய அம்சமான வீரபத்திரரை வந்து அனுப்பி அந்த யாகத்தையே வந்து சின்ன பின்னமாக்கிடுறாரு. வந்த தேவர்களும் தெய்வங்களும் பிச்சுக்கிட்டு ஓடிடுறாங்க. அந்த வீரபத்திரருடைய கோபத்துக்கு பார்த்துட்டு நம்மளாம் வந்து அவ்வளவுதான் காலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுறாங்க. அப்பதான் மகாவிஷ்ணு பாக்குறாரு, இதை இப்படியே விட்டாக்கா அண்ட சராசரங்களும் அவ்வளவுதான் அதோகதி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய மனதை வந்து மாற்றணும் பண்றாரு. தன்னுடைய சக்கராயுதத்தை வைத்து பார்வதி தேவியின் உடம்பை துண்டு துண்டாக வெட்டி வீசி எறிகிறார். 51 துண்டுகளாக விழுந்த பார்வதி தேவியின் அங்கங்கள் எல்லாம் அது விழுந்த இடமாகிய பாரத தேசம் இந்தியாவின் பல தலங்களில் எல்லாம் விழுந்து இன்றளவும் அந்த தலங்கள் எல்லாம் 51 சக்தி பீடங்களாக திகழ்கிறது. அந்த 51 சக்தி பீடங்களில் இந்த காசியும் ஒன்று. இந்த காசியில என்ன விழுந்தது தெரியுமா? சொல்றேன். 51 துண்டுகளாக விழுந்த உடனே சிவபெருமான் ஆடி ஆடி ஓஞ்சி கையில பாக்குறாரு. தேவியின் விழுந்த பாகங்கள் போக மீதம் இருந்த உடல் மட்டுமே அவர் கையில் இருக்கும்போது ஒண்ணுமே புரியல. சரி, அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் என்ன பண்றாரு, கிளம்பி போறாரு. மகா மயானமான அந்த காசி எம்பதியை நோக்கி அவர் போறாரு. அவரை வந்து சிந்திச்சது, செயல்பட போவது, செயல்படுத்துவது எல்லாம் இனிமேல் தான் நடக்க போகுது. அவர் என்ன நினைச்சாரோ அதை நடத்தி காட்டுறதுக்காக அவர் காசிக்கு வரார். காசிக்கு வந்து காசியில் தான் இறந்தவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும் அப்படின்ற ஒரு தாத்பரியத்தை கொடுப்பதற்காக தன்னுடைய மனைவியின் உடலை, மீதமிருந்த உடலை அப்படியே தூக்கிட்டு காசிக்கு வரார். காசியில் தன் மனைவியின் உடலை அக்னியில் தகனம் செய்யும் போது தாரக மந்திரம், அவள் காதுகளில் ஒரு தாரக மந்திரத்தை ஒலிக்கணும். பொதுவாகவே வந்து இறைவன் ஒரு ஆன்மா உயிர் பிரிந்த பிறகு அந்த இடத்துல வந்து கடவுள் தெய்வங்களின் பதிகங்களை பாடுவார்கள். திருவாசகம், தேவாரம் இது போன்ற பாடல்களை எல்லாம் வந்து அந்த உயிர் பிரிந்த நிலையில் இருக்கும் அந்த உடலுக்கு அருகில் இருந்து பாடுவார்கள். இது ஏன்னாக்கா பிரிந்த அந்த உயிரானது இறைவனின் திருவடி முக்தி மோட்சத்துக்கு செல்லும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவார்த்தத்தை உணர்த்ததா பாடுறது. ஆனா இன்றைக்கு சிலர் என்ன நினைக்கிறாங்க, பலருக்கும் தெரியும் இது எதற்காக பாடுகிறார்கள் என்று. ஆனால் சிலர் என்னன்னா, இந்த தேவாரம் திருவாசகம்லாம் வந்துட்டு சின்ன வயசுல எல்லாம் இவங்கெல்லாம் பாடினாலே வந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தவறான எண்ண கருத்தோட வயசான காலத்துல நம்ம படிச்சுக்கலாம், வயசான காலத்துல நம்ம வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சிலர் இன்னமும் சிலர் என்ன பண்றாங்க, அந்த ஒரு குறுகிய சிந்தனையிலேயே இருக்காங்க. அப்படி கிடையாது. சிறு வயதில் திருவாசகம் தேவாரம் படிக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் மேன்மேலும் உயர்ந்து கொண்டே செல்வார்கள். அப்பேற்பட்ட சக்திகளை கொண்டதுதான் தேவாரம், திருவாசகம், திருமுறை போன்ற பல விஷயங்கள், பல புனித நூல்கள். அதை வந்து நம்ம வந்து வயதில் கற்றால்தான் வயதான காலத்தில் அது வந்து நமக்கு வந்து இறைவனை போல துணை புரியும். தேவியை வந்து அவர் அக்னியில தகனம் பண்றதுக்கு முன்னாடி அவளுடைய அந்த உயிர் வந்து தன்னோடு வந்து இணைந்து முக்தி அடைய வேண்டும் அப்படின்றதுக்காக அவருடைய காதில், தேவியின் காதில் தாரக மந்திரத்தை ஒலிப்பதற்காக அவர் செல்லும் போது அந்த காதில் இருந்த காதணி காணவில்லை. இப்ப புரியுதுங்களா? அந்த தேவியின் ஒவ்வொரு அங்கம் விழுந்த இடம் ஒரு ஒரு இடம் என்றால் இந்த காசியில் விழுந்தது தேவியின் காதணி அப்படின்னு வந்து புராணத்துல சொல்லுது. தேவியின் காதணி விழுந்த அந்த காசி தலமாகிய அந்த இடத்தில் சிவபெருமான் தேடுகிறார்.
தேவியே போயிட்டாங்க, ஆனா அவர் காதணியை அவர் ஏன் தேடுறார்? ஏன் தேடுறார் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த காதணியை தேட போய் தான் காசி மாநகரத்திற்கே மிக பெரும் பேறு ஏற்பட போகிறது. அது சிவபெருமானுக்கு தெரியும் இல்லையா? அதனால அந்த காதணியை தேடிக்கொண்டு அவர் போறாரு. இதுக்கிடையில என்ன ஆகுது, மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, ஐயோ நம்ம பார்வதியை இப்படி துண்டு துண்டா கொண்டு போட்டுட்டோமே, அந்த பாவத்தை எப்படி தொலைக்கிறதுன்னு சொல்லிட்டு நேரா காசிக்கு வந்து தன்னுடைய சக்கராயுதத்தால் அந்த காசி மாநகரத்துல ஒரு புனிதமான ஒரு இடத்துல அந்த ஒரு தீர்த்த கிணறு, புனித நீர் ஊற்றெடுக்கும் ஒரு தீர்த்தவாரி கிணறை வந்து தன்னுடைய சக்கரத்தால உற்பத்தி பண்றாரு. அந்த புனித நீர்நிலையான அந்த கிணத்துக்கு அருகில உட்கார்ந்துகிட்டு மகாவிஷ்ணு வந்து தவம் பண்றாரு. சிவனை நோக்கி தவம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப சிவபெருமான் அங்கிருந்து வராரு. தேடிக்கிட்டே வரும்போது மகாவிஷ்ணுவை பார்த்த உடனே கேட்கிறாரு, என் மனைவியின் காதணியை காணவில்லை, பார்த்தீர்களா அப்படின்னு கேட்கும்போது மகாவிஷ்ணுக்கு தெரியும். சிவபெருமான் என்ன நினைக்கிறாருன்றது மகாவிஷ்ணுக்கு தெரியாதா? உடலில் ஒரு பாதி பார்வதி என்றால் இன்னொரு பாதி வந்து மகாவிஷ்ணுவாச்சே. சங்கரநாராயணராக இருந்து அருள்பாலிக்கும் அந்த மகாவிஷ்ணு, அவருக்கு தெரியும் சிவபெருமானின் இந்த திருவிளையாடல் இந்த காசி மாநகரத்தை மிகப்பெரிய ஒரு ஒளிமிக்க நகரமாக, ஆன்மீக நகரமாக மாற்றுவதற்காகத்தான் இந்த திருவிளையாடல் அப்படின்னு தெரியும். அதனால அவர் என்ன பண்றாரு, இந்த கிணத்துக்குள்ள பாருங்க, இந்த கிணத்துக்குள்ள வேணா அது இருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் வேக வேகமாக போய் கிணத்துல எட்டி பார்க்க, வேகமா எட்டி பார்க்க சிவபெருமான் காதில் இருந்த காதணியும் அந்த கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு. அந்த மிகப்பெரிய புனிதம் கொண்ட அந்த தீர்த்தவாரி கிணத்துல விழுந்த அந்த ரெண்டு காதணிகளும் மிக பெரும் ஒளி பிழம்பாக மேலெழுந்து அதனுள்ளிருந்து ஒரு அற்புதமான சிவலிங்கம் ஒன்று தோன்றியது. அந்த சிவலிங்கத்தை பார்த்தவுடன் மகாவிஷ்ணு என்ன பண்றார், அப்படியே அதை கொண்டு போய் வச்சு பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு செய்ய வேண்டிய எல்லா ஆகம புண்ணியங்கள் எல்லாம் செய்து அதை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செய்கிறார். சிவபெருமான் அதற்குள் வந்து மறைந்து விடுகிறார். அவருடைய வந்த வேலை முடிஞ்சிடுச்சு. ஓ, இதுக்கப்புறம் சிவலிங்கம் வந்துடுச்சு, இதுக்கப்புறம் மகாவிஷ்ணு பார்த்து பாருன்னு சொல்லி அவரு தன்னுடைய வேலையை பார்க்க அவர் போயிடுறார். பிறகு அந்த சிவலிங்கத்தை கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணிய மகாவிஷ்ணு மறுபடியும் சிவபெருமானை நோக்கி பல ஆண்டு காலம் வந்து தவம் பண்றாரு. சிவபெருமான் காட்சி அளிக்கிறாரு. மகாவிஷ்ணுவை நோக்கி விஸ்வரூப தரிசனம் எடுத்து மகாவிஷ்ணுக்கு காட்சி கொடுக்கிறாரு. காட்சி கொடுத்த பிறகு உனக்கு என்ன வரம் வேண்டும்னு அப்படி கேட்கும்போது மகாவிஷ்ணு சொல்றாரு, நீங்கள் இந்த காசியம்பதியிலே இந்த சிவலிங்கத்துக்குள் இருந்து இங்கு வரும் பக்தர்களின் குறைகளை எல்லாம் தீர்த்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுத்து அருள் பாலிக்க வேண்டும் அப்படின்னும், உங்களுடைய சடாமுடியில் இருக்கும் கங்கை நதியை இத்தலத்தில் ஓடவிட்டு அந்த கங்கையில் குளித்துவிட்டு தன் முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்வார்கள் இல்லையா, அவர்களுக்கெல்லாம் வரம் கொடுத்து சிரார்த்தம் செய்யப்பட்ட அந்த முன்னோர்கள் எல்லாம் ஆன்மாக்களாக அலைந்து கொண்டிருக்கும் எல்லோருக்கும் முக்தியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்கிறாரு. அவருடைய அந்த தன்னலமற்ற அந்த வரத்தை கேட்டு சிவபெருமானும் அகமகிழ்ந்து அவருக்கு வரம் கொடுத்து பெரும் ஒளிப்பிழம்பாக மாறி அந்த சிவலிங்கத்துக்குள் போய் ஐக்கியமாயிடுறாரு.
இப்போ அந்த சிவலிங்கத்துக்குள் போய் சிவபெருமான் ஐக்கியமான பிறகு அந்த சிவலிங்கம் தான் இன்று காசியில் இருக்கும் விஸ்வநாத சுவாமி. மகாவிஷ்ணுக்கு விஸ்வரூப தரிசனம் தந்ததனால் அங்கே காசியில் உள்ள அந்த சிவபெருமானுக்கு விஸ்வநாதர் அப்படின்ற பேரு வந்தது. இதுதான் இறைவன் வந்து சிவபெருமான் வந்து காசிக்கு வந்த வரலாறு அப்படின்றத வந்து புராணங்கள் கூறுகிறது. இன்று நம்ம காசியில் சிவபெருமானின் வரலாறை பார்த்தோம். அடுத்தது காசி விசாலாட்சியின் வரலாறை அடுத்த காணொலியில் பார்ப்போம். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.